எடுத்துக்கிட்டோம்னா தெய்வமகள காயத்ரி சாவாலா மாட்டாளா, ஐயோ ரோஹிணி வந்து மாட்டிட்டாளா மாட்டாளா, அப்படி இப்படின்னு எடுத்துக்கிட்டு ஏன்டா ஒரு பெரிய அவேர்னஸ் கொடுத்த டிராமாஸ்க்கு வந்து இப்போ அந்த டிராமாஸ்க்கே அவேர்னஸ் கொடுக்கணும், அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. திருண்டுங்கடா பசங்களா, திருண்டுங்க, லேகியம் வைக்கணுமா? இந்த வாரத்துல ரொம்பவே முக்கியமான நாள் ஒன்று போச்சு. டிவிகேவோட பொதுக்குழுவா இல்ல சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்சா? இது ரெண்டுமே கிடையாது. வேர்ல்ட் தியேட்டர் டே, அதாவது வேர்ல்ட்ல இருக்கிற அந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட் அப்புறமா டிராமா ஆர்டிஸ்ட் எல்லாரையும் கொண்டாடுற விதமா மார்ச் 27 தான் இந்த வேர்ல்ட் தியேட்டர் டே கொண்டாடப்படுது. டிராமா அதாச்சும் நாடகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ இருக்கிற தியேட்டர் அப்புறமா சினிமாவுக்கு முன்னோடியான நாடகம். நீங்க நாடகம்னு சொன்ன உடனே சிறகடி காசியோ இல்ல பாக்யலட்சுமியோ இல்ல ஒரு எதிர்நீச்சலுக்கோ போயிட வேண்டாம். மக்களோட கல்ச்சர், அதுக்கப்புறம் மக்களோட ஹிஸ்டரியை சொல்ற அந்த சில நாடகங்கள், அந்த நாடகங்களோட எவல்யூஷன், அப்புறமா நாடகங்களோட வரலாறு, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். காதல்னு எடுத்துக்கிட்டாலே நீங்க என்ன பெரிய ரோமியோ ஜூலியட் காதலர்களான்னு கேட்டுறாங்க. ரோமியோ ஜூலியட்னு சொன்னோடனே ஹன்சிகா அப்புறமா ஜெயம் ரவி படத்துக்கு போயிடுவானா. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1400s அப்புறமா 1500s அந்த காலகட்டத்துல வில்லியம் ஷேக்ஸ்பியர்னு ஒருத்தர் எழுதின எபிக்கான லவ் ஸ்டோரிடா ரோமியோ ஜூலியட். வில்லியம் ஷேக்ஸ்பியர் தன்னோட வாழ்க்கையில மொத்தமாவே 39 கதை தான் எழுதியிருப்பாரு. ஆனா அந்த 39 ஸ்டோரிஸும் உலகத்துல இருக்க எல்லா டிராமா லேண்ட்ஸ்கேப்ஸ்லயும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் ஒரு ரெஃபரன்ஸாகவும் இருக்கு. அவரோட டாபிக்ஸ், அந்த டிராமா டாபிக்ஸ் இருக்குன்னா டைட்டில்ஸ், அந்த டைட்டில்ஸ் கூட உலகத்துல இருக்கிற பல படங்களோட டைட்டில்ஸாக மாறி இருக்கு. சரி, இப்போ இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவில இயற்றப்பட்ட ஃபர்ஸ்ட் டிராமா, அந்த ஃபர்ஸ்ட் டிராமாவே பெரிய கான்ட்ரவர்சியா வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் டிராமா வந்து தமிழ்ல இருந்துச்சா இல்ல சன்ஸ்கிரிட்ல இருந்துச்சாடா பெரிய டிபேட். தமிழ்ல டிராமா பத்தியான ரெஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாம் இருக்குன்னா அகஸ்தியம் என்ற நூல்ல இருக்கு, அதே சிலப்பதிகாரத்திலையும் இருக்கு. இதோட காலகட்டம் பாத்தீங்கன்னா கிமு 300ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும். அதே சமயத்துல சன்ஸ்கிரிட் எடுத்துக்கிட்டோம்னா துளசிதாஸ், அதுக்கப்புறமா ஸ்ரூதக்கா போன்ற புலவர்கள் எழுதின டிராமா தான் சான்ஸ்கிரிட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் டிராமாஸ்னு கருதப்படுது. ஆனா சில சன்ஸ்கிரிட் ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு முன்னாடி காலகட்டத்திலேயே, அதாவது கிமு 15ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே நிறைய சன்ஸ்கிரிட் புக்ஸ் வந்து டிராமா பற்றியான ரெஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தியேட்டரோட ஆரிஜின்ஸ், இந்தியாவில தியேட்டரோட ஆரிஜின்ஸ் ஒரு பெரிய டிபேட்டபிளான பாயிண்டாவே இருக்கு. நாடகம்னு எடுத்துக்கிட்டாலே அந்த காலத்துல பக்தி நாடகங்கள், அதாவது மகாபாரதம், ராமாயணம், அப்புறமா வள்ளி திருமணம் போன்ற நாடகங்கள் தான் நிறைய எடுத்துட்டு இருந்திருக்காங்க. 1891ல பம்மல் கே சம்பந்த முதலியாரால தொடங்கப்பட்ட நாடக கம்பெனி தான் சுகுணா விலாஸ் சபா. இதுதான் தமிழ்நாட்டிலோட ஃபர்ஸ்ட் நாடக கம்பெனின்னு கருதப்படுது. அதே சமயத்துல 1910ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட நாடக கம்பெனி பாய்ஸ் நாடக கம்பெனி. இந்த நாடக கம்பெனி தான் வள்ளி திருமணம் போன்ற நாடகங்களை உயர்த்துறாங்க. வள்ளி திருமணத்துலடா எஸ் ஜி கிட்டப்பா, அப்புறமா கே பி சுந்தராம்பாள் போன்றவங்க நடிச்சாங்க. கே பி சுந்தராம்பாள், பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, ஞாபகம் வந்துருச்சா? அவங்கதான். இந்த பாய்ஸ் டிராமா கம்பெனி ஆரம்பிச்ச செயின் ரியாக்ஷன் தான் டிகேஎஸ் பிரதர்ஸ். டிகேஎஸ் பிரதர்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு தனி டிராமா கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அது மூலமா ஔவையார்ன்ற ஒரு பாப்புலரான டிராமாவும் போடுறாங்க. அவங்க கம்பெனில இருந்தவங்க தான் NS Krishnan, SV Sahasranamam, அப்பா கமல்ஹாசன் போன்றோம். பிற்காலத்துல கமல்ஹாசன் தன்னோட குருவான ஔவை சண்முகத்திற்கு ட்ரிபியூட்டா எடுக்கப்பட்ட படம்டா ஔவை சண்முகி.
அப்புறமா 1940ஸ்ல இந்தியாவோட ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் மூவ்மெண்ட், அந்த மூவ்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா இருந்தது தான் இந்த டிராமா கம்பெனிஸ். நிறைய நிறைய காந்தியோட நிறைய கொள்கைகளை பரப்புறதுக்கு இந்த டிராமா கம்பெனிஸ் உபயோகமா இருந்துச்சு. அப்புறம் 1950s எடுத்துக்கிட்டோம்னா டிராவிடியன் டிராமா கல்ச்சரோட ஸ்டார்ட்னு எடுத்துக்கலாம். ப்ராக்ரெசிவான எராவும் அது இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அண்ணாவோடைய வேலைக்காரி, அப்புறமா ஓரிரவு, எம்.ஆர். ராதாவோட ரத்த கண்ணீர் போன்ற டிராமாக்கள் இதுக்கு ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள்ஸ். இதே 1950ஸ்ல வெளிவந்த ஒரு டிராமாடா சிவாஜி கண்ட ஹிந்து ராஜ்யம். பெரியார் இந்த டிராமாவை பார்த்துட்டு அதுல நடிச்ச ஒரு பையனுக்கு ஒரு அடைமொழி கொடுக்குறாரு, பராசக்தி ஹீரோடா, ஒண்ணு ரஜினிகாந்த் இல்ல சிவகார்த்திகேயன் நினைச்சிடாதீங்களா, எப்பா சிவாஜி கணேசன். இப்போ 1960s அப்புறமா 70s எடுத்துக்கிட்டோம்னா கே பாலச்சந்தர், அப்புறமா அதுக்கப்புறமா சோ ராமசாமியோட காலகட்டம். ஒரு பக்கம் கே பாலச்சந்தர் லெப்டிஸ்ட், அதுக்கப்புறமா மக்கள் சார்ந்து இருக்கிற பிரச்சனைகளை சொல்ற படம் பிளே ரைட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் சோ ராமசாமி வந்து பொலிட்டிக்கல் சட்டையர், அப்புறமா ரைட்டிஸ்ட் சார்ந்து பிளே ரைட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்ப இருக்க துக்ளக் வந்து சோ ராமசாமி முன்னாடி போட்ட முகமது பின் துக்ளக்கோட பேர்ல இருந்து தான் வந்தது. கே பாலச்சந்தரோட குறிப்பிட்ட நாடகங்களை பார்த்தோம்னா தண்ணீர் தண்ணீர், அதுக்கப்புறமா மேஜர் சந்திரகாந்த் போன்றவை. 1990s எடுத்துக்கிட்டோம்னா ஏற்கனவே 1950ஸ்ல இருந்து அது தாண்டிய காலகட்டத்துல டிராமா, அதுக்கப்புறமா ஸ்டேஜ் பிளேஸோட மவுஸ் வந்து குறைஞ்சிருச்சு. பெருசா யாரும் மக்கள் வந்து அதுக்கு போறது இல்லை. ஆனா 90ஸ்ல வந்த ஒருத்தர் கிரேசி மோகன், அவர் வந்து டிராமாக்கே உரித்த அந்த டைலாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த டைலாக்ஸை படத்துல யூஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, சே மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, இந்த மாதிரி டைலாக்ஸ் சொந்தக்காரர் கிரேசி மோகன். இப்படியான நிறைய ஹியூமர் சென்ஸ் அதிகமா இருக்கிற டைலாக்ஸை கொடுத்தவர் தான் கிரேசி மோகன். சரி, இதுக்கும் நாடகத்துக்கும் என்ன சம்பந்தம்? சினிமால நாடகத்தோட ஒரு ஆஸ்பெக்ட். ஆனா அந்த டைலாக்ஸ் இருக்கு இல்லையா, டைலாக்ஸ் வந்து ஒரு டெலிவரியா இருக்குமா, டைலாக்ஸ் ஒரு இன்டென்சிவா பேசுற ஒரு மெத்தடை மறுபடியும் தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வந்ததோ இல்ல தமிழ் மக்களுக்கு கொடுத்ததோ கிரேசி மோகன் தான். இப்படியா தமிழ்நாடோட டிராமா ஹிஸ்டரியில ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ஸ்டார்ஸ் இருந்திருக்காங்க. ஆனா இந்த காலத்துல டிராமா எடுத்துக்கிட்டோம்னா தெய்வமகள காயத்ரி சாவாலா மாட்டாளா, ஐயோ ரோஹிணி வந்து மாட்டிட்டாளா மாட்டாளா, அப்படி இப்படின்னு எடுத்துக்கிட்டு ஏன்டா அந்த அப்போ அவங்க எல்லாம் கலாச்சாரம் அவேர்னஸ்னு இது இருக்காங்க, இந்த எய்ட்ஸ் குடும்ப கட்டுப்பாடுன்னு அவேர்னஸா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்னடா இப்படி பேசிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் இந்த சீரியஸாவே இந்த டிராமாக்கள் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணி இருந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி ஆன்டிஸ், அங்கிள்ஸ், சில இளைஞர்கள் அந்த மாதிரி நிலைமை இதை பாக்குறதுனால என்ன நிலைமைனா, சீதக்காதி அப்புறமா காவிய தலைவன் போன்ற மூவிஸ்னால இந்த பிளே ரைட்ஸ் வந்து அவேர்னஸ், இந்த பிளே ரைட்ஸோட முக்கியத்துவம் என்ன, மறுபடியும் மீண்டு எடுக்கணும், அதுக்கான ஒரு பெரிய அவேர்னஸ் கொடுத்த டிராமாஸ்க்கு வந்து இப்போ அந்த டிராமாஸ்க்கே அவேர்னஸ் கொடுக்கணும், அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. திருண்டுங்கடா பசங்களா, திருண்டுங்க, லேகியம் வைக்கணுமா?